Hello friends, welcome back to our channel Village Vlogger's Lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வந்து நம்ம ஃபைவ் பிளான்ட்ஸ் காம்போ ஆஃபரில் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்னு ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தோங்க. அதோட அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். வாங்கி வச்சு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு செடி சின்ன டப்பில் வச்சுருந்தேன். அதே மாதிரி இன்னொரு ரெண்டு செடி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் மாதிரி இருக்கிறதுல வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒன்று பார்த்திங்கன்னா, மீதி ரெண்டு செடியை வந்து ப்ளூ பேரலில் இருக்குல்லங்க, அதில் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா அஞ்சு செடியுமே சூப்பராக க்ரோ ஆகி அழகாக பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒன்று வந்து ரெட் கலர், ஒன்று yellow colour, white colour, orange colour, அப்புறம் ஒரு பேபி பிங்க் கலர். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுவேன் பார்த்தீங்களாங்க, ஒரு ஒரு ஃப்ளாரும் ப்ளூமிங் வீடியோ, அது எல்லாமே அதுதாங்க. பாருங்கள், எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கு ரோஸ் செடி வளர்க்க பிடிக்குமா என்னங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் இப்போ வந்து பாப்பா இருக்கிறனால வெளியே நர்சரி போயெல்லாம் வாங்க முடியாத காரணத்தினால பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கிட்டுருக்கேன். Thank you for watching this video.